அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதா பேசுகிறேன். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ எங்கள் வீட்டில் பதிமூணு வருடமாக எங்கள் கூடவே இருந்து எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்த எங்கள் வீட்டு பைரவர் தான் மணி. இவன் இப்போ உயிரோடு இல்லை. நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டீங்க. நான் இவனை பற்றின போஸ்ட் நான் யூடியூப்பில் போடுறப்ப, நாய்க்கெல்லாம் பர்த்டே கொண்டாடுவீங்களா, நாயெல்லாம் இப்படி பொங்கல் கொண்டாடுவீங்களா, நாய்க்கெல்லாமா பொங்கல் சாப்பாடு ஊட்டுவீங்க, மாட்டுக்கு தான் நாங்கள் பொங்கல் கொண்டாடி பார்த்துருக்கோம், ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்கிறீங்க. என்னால் எல்லாருக்கும் தனித்தனியாக பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை அப்பப்போ இருந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ இவன் எங்கள் வீட்டில் இல்லை, இறந்துட்டான். இப்போ இறந்து ஒரு மாத காலம் முடிஞ்சிருச்சு. நான் அவன் இறந்து ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ போடணும்னு முடிவோடு இருந்தேன். இவன் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு பைரவராக இல்லை, நாயின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. நாங்கள் எங்கள் வீட்டில் யாருமே இவனை வந்து நாயின்னு சொன்னது கிடையாது. இவனை மணின்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம். மா பேச மட்டும்தான் அவனால் முடியாது. மற்றபடி நம்ம என்ன பண்ணாலும் அதை புரிஞ்சிக்கிற சக்தி, மிகப்பெரிய சக்தி அந்த பைரவர் அவனுக்கு கொடுத்துருந்தாரு. அவன் எங்கள் வீட்டில் எங்களுக்கு வர எல்லா கஷ்டத்தையும் அவன் தாங்கியிருக்கிறான். எங்களை நாங்கள் சின்ன ஒரு குடிசை போட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்தோம். அப்போ எங்களை நிறைய பாம்பு வரும். அந்த பாம்புக்கிட்ட இருந்தெல்லாம் எங்களை காப்பாற்றுனது இந்த மணி தான். நாங்கள் எவ்வளோ இவனுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம்னு சொல்ல முடியாது. இவனை பற்றி பேசினாவே எனக்கு கண் கலங்கும், எனக்கு அழுக வரும். அந்த அதனால தான் நான் போஸ்ட்டு போடாமல் இருந்தேன் இவனை பற்றி. இவன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பன்னெண்டாவது வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அவனுக்கு பர்த்டே கொண்டாடணும்னு முடிவு பண்ணோம். ஏன்னா இறக்குற ஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டோம் நாங்களே. ஏன்னா இவனுடைய ஸ்டேஜ் அவ்வளோதான், பதிமூணு வருடம் தான் ஒரு நாயோடைய ஆயுட்காலம். பாருங்கள் எவ்வளோ மோசமாக ஆயிட்டான், எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருப்பான். அப்படி குளிப்பாட்டுவோம், அப்படி ஓடி விளையாடுவோம். எங்கே இருந்தாலும் ஓடி வந்து எங்களை தாவி எங்கள் இடத்த கூட்டிகிட்டு போய் எங்களை ஒரு நண்பன் மாதிரி எங்கள் கூடவே இருந்தான். எவ்வளோ திருட பயம் இல்லாமல், எந்த ஒரு பயமும் இல்லாமல் நாங்கள் அவ்வளோ சேஃபாக இருந்தோம் நாங்கள் எங்கள் வீட்டில். கடைசியில் கடைசி காலகட்டத்தில் இவனை பார்த்துக்க முடியாமல் இவனே தவிச்சு போனப்போ நான் இவனுக்கு எல்லா விதமாகவும் ஹெல்ப் பண்ணேன். ஏன்னா இவன் எனக்கு என் கூடவே இருந்த ஒரு நல்ல ஒரு தம்பி மாதிரி எனக்கு. இவனை நான் குளிப்பாட்டி அவனுக்கு டெய்லியும் தினந்தோறும் காலைல எந்திரிச்சு அவனுக்கு நான் பிஸ்கட் போடாமல் இருக்க மாட்டேன். காலைல எந்திரிச்ச உடனே அவனால் ஒரு கட்டத்தில் எழுந்திரிக்க முடியல. அவனை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து வெளியே விட்டு பாத்ரூம் போக வச்சு அவனை தொடச்சி விட்டு அவனுக்கு பால் கொடுத்து அவனை வாயில் ஊட்டி விட்டு ஒவ்வொரு பிஸ்கட்டாக எடுத்து பாலை எடுத்து வாயில் கொடுத்து, ஸோ ஒரு மனிதருக்கு என்னென்னலாம் பண்ணுவோமோ அதை தான் நான் பண்ணினேன். நான் என் என்னை பொறுத்த வரைக்கும் மனிதருக்கு கூட நம்ம பண்ணுறது நியாயமானு கேட்டிங்கன்னா சத்தியமாக தெரியாது எனக்கு. ஆனால் அதை விட நூறு மடங்கு அந்த பைரவருங்கிற அந்த நாய் வந்து ரொம்ப அறிவானது. மனிதர்களிடத்தில் எவ்வளோ போட்டி, பொறாமை, கவலை, கோபம், எவ்வளோ கேவலமான நிறைய புத்திகள் இருக்குது. உள்ளுக்குள்ளே நிறைய தவறான எண்ணங்களோட வெளியில் சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. ஆனால் இந்த நாயை நீங்கள் எல்லாரும் நினைக்கிற அந்த பைரவர் இருக்கான் பார்த்தீங்களா, மனசுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட புத்தியும் இல்லாமல் ஒரு நன்றி உணர்வு அப்படின்னா அது நாய்கிட்ட மட்டும்தான் கற்றுக்க முடியும். கொஞ்சமாக நம்ம சாதம் வச்சு கொஞ்சமாக ஒரே ஒரு பிஸ்கட் போட்டோம்னா நம்ம அடுத்த நாள் அங்கே போனோம்னா வாலை ஆட்டிக்கிட்டு நம்மளை வந்து தாவி தாவி நம்ம மேலே ஏறி நம்மளை அவ்வளோ பாசமாக நம்மளை வந்து பார்த்துக்கும். இந்த உணர்வு மனிதர்கள்ட்ட இருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம நாய்க்கு ஏன் இவ்வளோ பண்ணுறோம், இவங்க ஏன் இவ்வளோ பண்ணுனாங்கன்னு உங்களுக்கு புரியும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நான் என்னோடய லைஃப்பில் நான் எத்தனை நாய் நான் வளர்த்தாலும் இதுக்கப்புறம் எனக்கு மனிதர்களோட நான் அதிகமாக பிரியமாக இருக்கணும்னு நினைக்கிறது நாய்க்கிட்ட மட்டும்தான். ஏன்னா அந்த நாயை நான் வந்து அதோடு நான் ஒன்றி இருந்து அதை நான் கவனிச்சிருக்கேன், அதோடு நான் வாழ்ந்திருக்கேன், அதோட உணர்வு எனக்கு புரியும். அது பேசாது, அவ்வளோதான். நாய் வந்து பேசாது, நம்ம சொல்கிறத அப்படியே கவனமாக கேட்கும், நம்ம சொல்கிறத அப்படியே செய்யும். இந்த மணி பார்த்திங்கன்னா எங்கள் ஒரு குழந்தையா நாங்கள் கண் முழிச்சு நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். அந்த காலகட்டத்திலேருந்து இது வரைக்கும் நம்ப மாட்டீங்க, எங்கள் வீட்டை விட்டு எங்கேயும் போகாது. போனால் ஒரு ஒரு தெரு தாண்டி அடுத்த தெரு ரெண்டு தெரு தாண்டி போயிடும். அப்படியே போனாலும் அதோட நண்பர்களோடு இருந்துட்டு மாலை பொழுதானாலும் சரி, எப்போ மதியமானாலும் வீட்டுக்கு வந்தால் சாப்பிடும். எங்கள் வீட்டில் தான் படுத்து உறங்கும். என்ன என்ன சொல்கிறது, இது பதிமூணு வருட காலகட்டத்தில் இந்த மணி வந்து யாரையுமே கடிச்சதில்லை. ஆனால் எங்கள் தெருக்குள்ளே நுழைஞ்சாவே எங்கள் கருப்பன், ஐயோ அங்கே ஒரு கருப்பன் இருக்கான் கருப்பன் இருக்கான்னு எல்லாம் பதறி அடிச்சுட்டு போவாங்க. இந்த நாய் கடிக்காதுங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் எல்லாருமே இந்த நாயை பார்த்தா நாய் நாயின்னு சொல்லி இந்த நாய் கடிக்கும் கடிக்கும்னு சொல்லுவாங்க. பட் எங்கள் மணி வந்து யாரையுமே இது வரைக்கும் கடிச்சதில்லை. எங்களுக்கு தெரியும் அவன் கடிக்க மாட்டான் அப்படின்னு. ஆனால் மற்றவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு பயம் இருக்கும். தன்னுடைய நிறத்தாலும் தன்னுடைய உயர்ந்த குரலாலையுமே எல்லாரையும் பயமுறுத்துவான். அப்படி ஒருத்தன் இந்த எங்கள் எங்கள் எங்களுடைய பகுதியில் எல்லாத்துக்கும் தெரியும் எங்கள் மணினா. ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அவனுடைய ஆயுட்காலம் முழுவதும் எங்கள் வீட்டில் வந்து இருந்துட்டான். எந்த வீட்லேயும் பதிமூணு வருடம் ஒரு நாயை வளர்த்துருப்பாங்களான்னு நிஜமாக தெரியாது எங்களுக்கு. ஆனால் ஒரே மாதிரி நாங்கள் வளர்த்தோம். அவன் மேலே ஒரே மாதிரி நாங்கள் பாசம் வச்சுருந்தோம். நாங்கள் பாசம் வைக்கவும் தான் அவன் எங்கள் மேலே ஒரே மாதிரி பாசம் வச்சுருந்தான். அதனால் மட்டும்தான் அவன் எங்கள் வீட்டை விட்டு போகலை. கடைசி நிமிஷம் வரைக்கும் எங்கள் வீட்டில் இருந்தான். பிறந்ததுலேருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் இருந்தான். அவனை நாங்கள் எல்லா பொங்கலுக்கும் அவனை குளிப்பாட்டி, அவனுக்கு நாங்கள் ட்ரெஸ் பண்ணி விட்டு, அவனுக்கு பொட்டு வச்சு அவனுக்கு நாங்கள் பொங்கல் ஊட்டுவோம். அவன் ஒரு காலகட்டத்தில் இறந்துட்டான். அவன் இறந்த இடத்த பாருங்கள். அவன் இறந்த உடனே நாங்கள் ரொம்ப நொந்து போயிட்டோம். எப்படி இறந்தானா, இறக்க போகிறான் சாயந்தரம், எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு எங்கள் வீட்டை தாண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்து போகிற தொலைவில் பக்கத்தில் பிளாட்டில் போய் அப்படியே செத்து கிடக்குறான். நைட்டு ஃபுல்லாக நான் சாயந்தரம் பள்ளிக்கூடம் முடிஞ்ச போது தேடுறோம். நைட்டு பத்து மணி வரைக்கும் தேடுறோம். மணி மணி நான் அழுது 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 தேடி முடிச்சிட்டேன். கிடைக்கவே இல்லை. நைட்டில் கண்ணில் காமிச்சா நைட்டு கஷ்டப்படுவாங்களோன்னு நினச்சி இறந்தானா என்னன்னு தெரியாது. காலையில் நான் மறுபடியும் ஏழு மணிலேருந்து சாரி ஆறு மணிலேருந்து தேடி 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 எட்டே முக்கால் மணிக்கு நான் கண்டுபிடிச்சேன். ஒரு புதருக்குள்ளே போய் கிடந்தான். உடனே ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து அவனை தூக்கிட்டு வந்து குளிப்பாட்டி அவனுக்கு ஒரு மனிதருக்கு பண்ண வேண்டிய எல்லா சடங்குகளையும் நாங்கள் பண்ணி அவனை எங்கள் வீட்டு தோட்டத்திலேயே நாங்கள் ஆள் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ஒரு அஞ்சு அடிக்கு நாங்கள் ஆழம் பறித்து நாங்கள் அவனுக்கு எல்லா மனிதர்களுக்கு பண்ண வேண்டிய அத்தனையும் நாங்கள் பண்ணி அவனை சந்தோஷமாக நாங்கள் வந்து அடக்கம் பண்ணணும், அவனுடைய ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும்னு எல்லாருக்கும் யாரெல்லாம் அவனுக்கு நண்பர்களாக நாங்கள் நினச்சோமோ, யாரெல்லாம் அவன்கிட்ட பாசமாக இருந்தாங்களோ எங்கள் தெருவில் அவங்க எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்டோம். எல்லோரும் வந்தாங்க. இவனை சாமியாக கும்பிட்டாங்க.
அவனை நல்லபடியாக நாங்கள் வழி அனுப்பிச்சி வச்சு பதினாறாவது நாள் அவனுக்கு நாங்கள் காரியம் பண்ணணும். அவனுக்கு பிடிச்ச அந்த கறி குழம்பு சாதம் வச்சு நாங்கள் படைத்தோம். அவனுக்காக ஒரு தென்னை மரம் வாங்கிட்டு வந்து அவனோட இடத்துல வச்சுருக்குறோம். இது அவனுக்காக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு ஒவ்வொரு பர்த்டேவுக்கும் அவனை கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவனை சாமியாக நாங்கள் கொண்டாடிட்டுருக்குறோம். அவனை மாதிரியே ஒருத்தன் மறக்காமல் இருக்கிறதுக்காக மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். அவன் பேர் மணின்னு வச்சுருக்கிறோம். அவனும் அதே மாதிரி கருப்பாக இருக்கிறான். எங்கள் தெருவில் தான் பிறந்திருக்கிறான். அவனுடைய வம்சமாக கூட இருக்கலாம் எங்களுக்கு தெரிஞ்சு. எங்களுக்கு தோணுச்சு, நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ அவனோட இடத்த இவன் நிரப்பிட்டுருக்கிறான். அவனை மறக்கிறதுக்காக இல்லை, இவனை பார்க்குறப்ப அவனை பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம். இது போல் இன்னும் நாலு நாலஞ்சு நாயை கொண்டு வந்து யாரோ கொட்டிட்டு போயிட்டாங்க தெருவில். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது எங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இப்போ அதை வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து அதை எங்கேயாவது விட்டுறலாம். எல்லா நாயும் எங்களால் வளர்க்க முடியாது தான். பார்த்துக்கோங்க, இதுதான் உண்மை. நாயை மதிங்க எல்லாருமே. நாயின்னு சொல்லி.